armstrong kolai வழக்குல அதிரடி திருப்பமாக பாஜகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகியான பிரபல வக்கீல் பால் கனகராஜிடம் போலீசார் இன்று தீவிர விசாரணை மேற்கொண்டார்கள். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி சென்னை பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தனது வீட்டிற்கு வெளியே நண்பர்களோடு பேசிக் கொண்டிருந்த ஆம்ஸ்ட்ராங்கை மர்ம நபர்கள் சரமாரியாக வெட்டி கொன்றார்கள். இந்த கொலை வழக்கு தொடர்பாக நாள்தோறும் ஒரு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த கொலை வழக்குல இதுவரை 2 பெண்கள் உட்பட 21 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் கடைசியாக காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் நிர்வாகியும் வழக்கறிஞருமான aswathaman கைது செய்யப்பட்டிருக்கிறார். அஸ்வதாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் கட்ட பஞ்சாயத்து, நிலத்தகராறு மற்றும் ஸ்கிராப் பிசினஸ் உள்ளிட்டவற்றில் பகை இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த பிரச்சனையில ஆம்ஸ்ட்ராங்கை aswathaman திட்டம் போட்டு வெட்டி படுகொலை செய்ததாக வாக்குமூலம் அளித்ததாக ஒரு தகவலுமே வெளியாகி இருந்தது. இதனை அடுத்து Armstrong கொலை வழக்கில் அஸ்வதாமனின் தந்தையான ரவுடி நாகேந்திரனுக்கு தொடர்புள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். rowdy nagendran தற்போது வேலூர் சிறையில் ஆயுள் தண்டனை கைதியாக இருக்கிறார். அஸ்வதாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் இடையே பிரச்சனை இருப்பதை அறிந்து ரோலில் வந்த நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை அழைத்து நேரிலும் பேசியிருக்கிறார். ஆனால் அப்போது Armstrong எதற்கும் பிடிகொடுக்காமல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்ய சிறையிலேயே திட்டமிட்டாரா என்ற ஒரு சந்தேகமுமே எழுந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் கடந்த ஒரு வருடமாக நாகேந்திரனை சிறையில் வைத்து சந்தித்தவர்கள் யார் யார் என்ற விவரங்களை சேகரித்தார்கள். மேலும் நாகேந்திரன் தொடர்பான ஆடியோக்கள் மற்றும் வீடியோக்களையும் சேகரித்து விசாரணை நடத்தினார்கள். இந்த நிலையில தான் Armstrong கொலை வழக்குல திடீர் திருப்பமாக பாஜகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகியிடம் இன்று விசாரணை நடத்தி இருக்கிறார்கள். யார் இந்த பால் கனகராஜ் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, பாஜக மாநில துணைத் தலைவராக உள்ள பால் கனகராஜ் பல்வேறு முக்கிய வழக்குகள்ல ஆஜராகி வருகிறார். பாஜகவில் சேர்ந்து அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வரும் பால் கனகராஜ் ரவுடிகள் சார்பிலுமே ஆஜராகி வாதாடி இருக்கிறார். இந்த நிலையில தான் Armstrong கொலை வழக்குல பிரபல ரவுடிகளான நாகேந்திரன், sambo senthil ஆகியோர் மீது போலீசார் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இவர்களில் நாகேந்திரன் வேலூர் சிறையில் இருக்கும் நிலையில் சம்போ செந்திலை போலீசார் தேடி வருகிறார்கள். இவர்கள் இருவருக்குமே பால் கனகராஜ் வக்கீலாக செயல்பட்டு இருப்பதாகவும் அதன் காரணமாக அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாகத்தான் அனுப்பப்பட்ட சம்மனை ஏற்று பால் கனகராஜ் இன்று எழும்பூரில் உள்ள ரவுடிகள் ஒழிப்பு பிரிவு போலீஸ் அலுவலகத்தில் ஆஜராகியிருக்கிறார். அவரிடம் பல்வேறு கேள்விகளை கேட்டு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது கிடைத்த தகவலின்படி Armstrong கொலை வழக்குல வேலூர் மத்திய சிறையில் இருக்கும் நாகேந்திரனை சென்னை காவல்துறை போலீசார் கைது செய்ய இருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி தற்போது தன்னுடைய கணவரினுடைய கொலைக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில தான் தற்போது வேலூரில் நாகேந்திரன் கைதாக இருக்கிறார்.